திருச்சிற்றம்பலம். இந்த பதிவிலேருந்து தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மொத்தம் இரநூத்தி எழுபத்தாறு. அதில் தமிழ்நாட்டில் உள்ள இரநூத்தி அறுபத்தி நாலு தலங்களை தலப்பயணம் மூலியமாக ஒரு முப்பத்தஞ்சு நாளில் எப்படி பார்த்து முடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து முனைவர் ராசா அவர்களும் சிவ ராஜராஜேஸ்வரி ராசா அவர்களும் வந்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு இது இப்போ சொல்ல போகிறேன். நான் அது வந்து பார்த்திபன் பதிப்பகம் அதில் வெளியிட்டிருக்காங்க. பிரிண்டர்ஸ் வந்து திருமலை பிரிண்டர்ஸு. இப்போ நம்ம அந்த இரநூத்தி எழுபத்தி ஆறில் இரநூத்தி அறுபத்தி நான்கு தலங்கள் வந்து தமிழ்நாட்டிலையும், எஞ்சிய சிவத்தலங்கள் எங்கே இருக்குன்னா கர்நாடகா, கேரளா, வடநாடு, இலங்கை அந்த இடங்கள்ல இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அந்த இரநூத்தி அறுபத்தி நாலு தலங்களையும் முப்பத்தஞ்சு நாட்களை தரிசனம் செய்வதற்கு வழிகாட்டியாக தான் அந்த நூல் இருந்தது. அந்த நூலை பேஸ் பண்ணி தான் நான் இப்போ உங்களுக்கு பதிவு போட போகிறேன். இதை போலவே ஏற்கனவே வந்து தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தாறு திருத்தலங்கள் வழிகாட்டி அப்படின்ற நூலை வந்து சுமார் அஞ்சு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்களே தான் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து திருப்பயணத்தை எப்படி தொடங்கிய காலம் என்ன, எவ்வளோ டைம் எடுத்ததுன்னு பொறுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பதிவை போட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தலம் எப்படி போகலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு வழிகாட்டியாக நம்ம சொல்லலாம். திருச்சிற்றம்பலம். இதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து கும்பகோணம் சைடு, மயிலாடுதுறை சைடெல்லாம் போனோம் அப்படின்னா அங்கெல்லாம் வந்து பதினொன்றரை மணிக்கெல்லாமே வந்து நடை வந்து சாத்திடுறாங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு விடியற்காலை ஐந்து மணிக்கே கிளம்பி நம்ம போனோன்னா ஒரு நான்கு தலத்துக்குள்ளார பார்க்கலாம். அப்புறம் பதினொன்றரை மணிக்கு நடை சாத்திட்டாங்கன்னா அதோட நாலரை அஞ்சு மணிக்கு தான் வந்து திரும்பவும் கோயில் வந்து திறப்பாங்க. அதனால் அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த பக்கம்லாம் போகணுன்னா நம்மளுக்கு வந்து உணவு வந்து ரொம்ப வந்து கடினமான வேலை. என்னென்னா நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடைக்காது. காலை உணவு, மதிய சாப்பாடெல்லாம் வந்து ஒரு டைம்குள்ளே பார்த்துக்கணுன்றது முடியாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், பிளான் பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணேன்னா, அந்த பாடல் பெற்ற கோயில்கள் வந்து அந்த திருவாரூர், மயிலாடுதுறை, கும்பகோணம் அந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டை விட்டு கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்போ அங்கெல்லாம் அவங்க நம்மளுக்கு வந்து பேருந்து வசதி அதெல்லாம் இருக்காது. சில டைமில் வந்து ஒரு கோயிலுக்கே வந்து ரெண்டு மூணு அர்ச்சகர்கள் வந்து இருப்பாங்க. இங்கே பார்த்துட்டு அடுத்த கோயிலுக்கு அடுத்த கோயிலுக்கு அப்படின்னும் போது, ஏன்னா இதில் உள்ள சில இடர்பாடுகளும் இருக்குது. நான்லாம் சில டைமில் போயிருக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காய், சிவபுரம் அந்த ப அப்போல்லாம் போனீங்கன்னா பதினொன்னே கால் பதினொன்றைக்கெல்லாம் மூடிடுறாங்க. அப்போ நம்மளால் வந்து இப்போது நான் வந்து விழுப்புரத்தில் இருக்கேன். விழுப்புரத்துலேருந்து ட்ராவல் ஆகி அங்கே போகணும் அப்படின்னாலே ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் மேக்ஸிமம் எடுத்துக்கும். இத்தனைக்கும் நம்ம வந்து பேருந்தில் போகாமல் தனியாக கார் எடுத்துகிட்டு போகும்போதே இந்த இது இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம முன்னாடியே போ அஞ்சு மணிக்கெல்லாம், நான் சொல்கிறது விழுப்புரம், அங்கேருந்து ஐந்து மணிக்கு கிளம்புனேன் அப்படின்னா நம்ம வந்து போ காலையிலக்குள்ளார ஒரு நாலு கோயில் வந்து மேக்ஸிமம் பார்க்கலாம். இன்னும் ஒரு சில இடம் பார்த்திங்கன்னா, இப்போ திருமணஞ்சேரி அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கோவில் வந்து ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த ஒரு மணி வரைக்கும் இருக்கிற கோயில்கள் எல்லாம் பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது இங்கே முன்னாடியே இந்த பதினொன்றரைக்குள்ளார க்ளோஸ் ஆகிற கோயில், நம்ம யாரையும் குறை சொல்ல வரலை. ஏன்னா அங்கே வந்து அவ்வளவு தான் பக்தர்கள் வரமாட்டாங்க. ஒரு கால வழிபாடு, இரண்டு கால வழிபாடு அப்படி தான் நடக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பதினொன்றரை மணி வரைக்கும் இருந்தாலும் யாரும் வரப்போகிறதில்ல. நம்ம மாதிரி அடியார்களோ இல்லை அடியார் பெருமக்களோ மொத்தமாக வந்தால் தான் உண்டு. அதனால் அந்த நேரத்தை நம்ம என்ன பண்ணிக்கணும், உபயோகப்படுத்திக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு பயணத்தை வந்து முடிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து சிரமம் இல்லாமல் இவ்வளவு தூரம் பயணம் பண்ணும்போது ஒரு ஐந்து அல்லது ஆறு தலங்கள் இல்லைன்னா ஒரு எட்டு தலங்கள் வந்து நம்மளால் வந்து தல பயணத்தில் பார்க்க முடியும். அப்படிங்கிறதுனால தான் நான் விழுப்புரத்துலேருந்து போனப்பயே பார்த்திங்கன்னா காலையில் ஒரு நாலு பார்ப்போம். அப்புறம் கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். இப்போ திருவையாறு மாதிரி கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கலாம், போய் அங்கே போய் இருக்கலாம். அப்போ கொஞ்ச நேரம் அங்கே வந்து நம்ம டைம் வந்து செலவிட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னா, பதிகம் படிச்சுட்டு அந்த மாதிரிலாம் உட்காந்துருந்தோம் அப்படின்னா திருப்பி ஈவினிங் ஒரு நாலு டு அஞ்சு கோயில் வந்து பார்க்கலாம். ஏழரை எட்டுக்குள்ளார மேக்ஸிமம் பார்த்துடலாம். அதுதான் வந்து நம்ம பிளான் பண்ணிட்டு போனோம். அதனால தான் ஏழு இல்லை எட்டு திருத்தலங்களை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரே நாளில் எட்டு தலம் பார்த்துட்டு திரும்பலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தல பயணம் போக ஆரம்பித்ததும் சரி, கார் எடுத்துகிட்டு தான் போயிருக்கேன். அதனால் நம்ம போகும்போதே பிளான் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு எந்த தலம், அடுத்தது எந்த தலம் அப்படின்றத நம்ம ஒரு பிளான் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதுக்கு இன்னொன்று இரநூ இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார தலங்கள் அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதில் எந்த தலம் எந்த நேரத்தில் திறந்துருக்கும், எந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நடை வந்து சாத்துவாங்க, இல்லை அந்த அர்ச்சகருடைய பேர் என்ன, அவருடைய மொபைல் நம்பர் என்ன எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இப்போ போ நான் போக போகிறோம் அப்படின்னா எந்தெந்த கோயில் பக்கத்தில் இருக்குன்றதை நம்ம ஒரு தெளிவாக ஒரு மேப் மாதிரி போட்டுக்கிட்டு எங்கே ஃபஸ்ட்டு போகணும், செகண்ட் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போனால் தான் நான் சொல்கிற இந்த எட்டோ இல்லை ஒம்பது தலங்களோ பார்க்க முடியும். நான் உதாரணமாக பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து போயிருந்தேன். என்ன பிளான் போட்டு போயிருந்தோம் அப்படின்னா திருமணஞ்சேரி போனோம். அப்போ திருமணஞ்சேரி பக்கத்தில் என்ன இருக்குன்னா திரு எதிர்கொள்பாடி இருக்குது, குத்தாலம் இருக்குது, ஆவடுதுறை இருக்குது, திரு வேள்விக்குடி இருக்குது அப்படின்னு பிளான் பண்ணி தான் போனோம். இந்த அதே மாதிரி நாங்கள் இங்கேருந்து அஞ்சு மணிக்கு கிளம்புனோன்னா காலையில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பந்தனை நல்லூர், அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குத்தாலம், குத்தாலம் முடிச்சுட்டு ஆவடுதுறை, அதே மாதிரி வேள்விக்குடி, அதுக்கப்புறம் எதிர்கொள்பாடி, அப்புறம் திருமணஞ்சேரி. திருமணஞ்சேரி ஒரு மணி வரைக்கும் இருக்கிறதுனால அதை லா கடைசியில் வச்சுக்கிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா பன்னெண்டே முக்காக்கெல்லாம் நாங்கள் வந்து இந்த அஞ்சு தலமும் பார்த்துட்டோம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ட்ராவல் பண்ணோம் அப்படின்போது திருவாரூர் போகணும். திருவாரூர் போயிட்டு, ஏன்னா திருவாரூர் கோயிலை நீங்கள் சுற்றி எல்லாம் தியாகராஜர் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னாலே ஒரு two two and half hours ஆகும். அப்போ நம்ம இங்கே ஒரு மணிக்கு முடித்து சாப்பிட்டுட்டு ரெண்டு மணிக்கு கிளம்புனா மூன்றரை மூணே முக்கால் திருவாரூர் போயிட்டா போயிட்டு அப்புறம் நாலு மணிக்கு கோவில் திறந்துருவாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு வெளில வரும்போது ஏழு மணி, வீட்டுக்கு திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது பதினோரு மணி. இந்த மாதிரி பிளான் பண்ணால் நம்ம சாமியை நல்லா பார்க்கலாம். ஒவ்வொரு தலத்துலேயும் உட்காந்து அட்லீஸ்ட் நம்மளால் ஒரு பதிகமாவது இரண்டு பதிகமாவது படிச்சுட்டும் வரலாம். இதுதான் வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணி நம்ம அப்படியே திருத்தல பயணத்துக்கு வந்து போயிட்டு இருக்கணும். நான் கூகுள் மேப்பும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இருந்தாலும் கூகுள் மேப்பை வந்து ஃபுல்லாக நம்பாதீங்க. அந்த ஊருக்கு போயிட்டிங்கன்னா பக்கத்தில் கோயில், ஏன்னா அடுத்த தெருவில் தான் கோயில் இருக்கும். பார்த்திங்கன்னா இது சுற்றி ஒரு மூணு தெரு த போகிற மாதிரி இருக்கும். அதனால் யாரையாவது அங்கே கோ இருக்கிறவங்க கிட்டே கேளுங்க, சாமியோட பேர் சொல்லி கேளுங்க. இல்லை பெரிய சிவன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா கும்பகோணம் பக்கம் போயிட்டிங்கன்னா நிறைய சிவன் கோயில் இருக்குது. அப்போ அவங்களுக்கு எந்த கோயிலுன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் கொஞ்சம் மேப் போட்டு போங்க. நான் சொல்கிற அந்த இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார தலங்கள் ஆப் அது வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா அது கரெக்டாக ரூட் அதில் மேப்பும் கரெக்டாக சொல்லுவாங்க. நம்ம இப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலம் என்னன்றதை இவங்க கொடுத்துருக்க வழிகாட்டி இந்த நூலை பேஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டுலேருந்து எப்படி ஆரம்பித்து எந்தெந்த தலத்துக்கு போகலான்றதை அடுத்தடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் எப்போ போனாலுமே அம் அம்பாளுக்கும் சரி சுவாமிக்கும் சரி பூ வந்து இங்கேருந்தே வாங்கிட்டு போயிடுவோம். ஏன்னா நம்ம போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிராமம், அங்கே பூ இருக்காது, அர்ச்சனை பண்ணுறதுக்கு பழம் அதெல்லாம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தேவையான பழங்கள், வாழைப்பழம் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் காயாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பழங்கள் வாங்கிக்கோங்க. மாதுளம் பழம் அந்த மாதிரி என்ன அந்த சீசனுக்கு கிடைக்குதோ அந்த பழமும் வாங்கிக்கோங்க. பூ உதிரி பூ வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சாமிக்கு பூ மாலை கட்டி எடுத்துக்கோங்க, பூ மாலை வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய தலங்களில் கடை கூட வெளில இருக்காது, கற்பூரம் ஊதுபத்தி எதுவுமே இருக்காது, தேங்காய் எல்லாமே நீங்கள் கையில் தான் எடுத்துகிட்டு போகணும். நாங்கள் வேதிகுடிலாம் போனோம். பார்த்திங்கன்னா வேதிகுடியிலலாம் காலைல ஒம்பது ஒம்போதே கால் வரைக்கும் கூட அர்ச்சகர் வரல. ஆனால் நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனோன்னா அவங்க வர்ற டைமுக்கு மோஸ்ட்லி எயிட் ஓ கிளாக்லேருந்து நைன் ஓ கிளாக்குள்ளே வந்துடுவாங்க. அப்படி இல்லை நம்ம ஃபோன் பண்ணோன்னா பக்கத்துலேயே இருக்காங்க, வந்துடுவாங்க. எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக சாமியை வந்து நம்ம கும்பிட்டுட்டு வரலாம். என்ன நிறைய கோவில் பார்த்திங்கன்னா விளக்கெரிக்கிறது கூட இல்லாமல் இருக்குது. எதிர்வல் பாடி தலைலாம் பார்க்கும்போது சாமிக்கு பூ இல்லை, எண்ணெய் பார்த்திங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அந்த இடத்துலலாம் அந்த தலங்கள்லாம் வந்து சாமி எப்படி இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. அதனால் மு முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் வாங்கிட்டு போங்க, எண்ணெய் எடுத்துகிட்டு போய் கொடுங்க, சாமிக்கு பூ வாங்கிட்டு போங்க, மலர் சாத்தி வழிபாடு பண்ணுங்கள், ஒரு நாலு பதிகம் படிச்சுட்டு வாங்க.
இதெல்லாம் வந்து நான் வந்து என்னோடய அனுபவத்தில் இருந்ததுனால சொல்கிறேன். அந்தந்த தலத்துக்கெலாம் போகும்போது சாமிக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வஸ்திரம் வாங்கிட்டு போக முடிஞ்சால் கூட வாங்கிட்டு போய் கொடுங்க. எதிர்கொள்பாடி தலம்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நடை சாத்தி இருந்தது. நாங்கள் போகும்போது பதினொன்னே காலில் நடை சாத்தலை, கோவில் கதவு மட்டும் திறந்து வச்சுருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம் ஆள் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே பக்கத்துலேருந்து வராங்க, அர்ச்சகர் வீட்டிலேருந்து வராங்க. வந்து நம்மளுக்கு தீபாராதனைலாம் காமிக்கிறாங்க. அர்ச்சகர்களுக்கும் நம்ம மாறி போகிறவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்குற வருமானம் தான் வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அதனால் போகும்போது முடிஞ்ச அளவுக்கு யாராவது கொடுத்தாங்கனாலும் வாங்கிட்டு போய் சாமிக்கும் செய்யுங்க, அர்ச்சகர்களுக்கும் செய்யுங்க. நம்மளால் முடிஞ்சதை வந்து செய்யலாம். வருத்தம் வந்து எப்படி இருக்குன்னா, எதிர்கொள்பாடி கோயில் தான் எனக்கு இந்த தடவை போகும்போது ரொம்ப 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 வருத்தத்தக்க ஒரு கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எதிர்கொள்பாடி தான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, நம்மளால் பொருள் உதவி எவ்வளோ செய்ய முடியும், என்ன பண்ண முடியும்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் செய்துட்டு அதை பார்த்ததுக்கப்புறம் தான் சரி நம்ம வந்து இவ்வளோ தூரம் போகிறோம் வரோம் எல்லாருக்குமே. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு தடவையும் போகும்போது கஷ்டப்படுவோம், எந்த கோயிலுக்கு போகலாமா அந்த கோயிலுக்கு போகலாமான்னு ஒரு பிளானில் போகும்போதே எப்படியாவது மிஸ் ஆகிடும். ஆனால் மிஸ் ஆனும் எல்லாரும் எக்ஸ்ட்ரா ஒரு கோயில் வந்து பார்த்துட்டு வருவோம். அதனால் சரி இதை போடலாம், இந்த பதிவை நம்ம எப்படி திருத்தல பயணம் வந்து போகலாம். அதே மாதிரி நல்ல ஒரு விசேஷ நாள்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கோயில் கொஞ்சம் ஏர்லியராகவும் திறந்துடுறாங்க, லேட்டாகவும் மூடுறாங்க. இப்போ நாங்கள் கார்த்திகை சோமவாரம் மாதிரி நேரத்துலலாம் ஒரு பிளான் பண்ணி போவோம். அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயில் எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் கூட நைட் இருக்கும். ஸோ அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து தலம் கூட பார்க்கலாம். ஸோ விசேஷ நாள் ஆனால் கூட்டம் இருக்கும், அதையும் சொல்லிடுறேன். கூட்டம் இருந்தாலும் நம்ம வந்து கோவில் திறந்துருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்மளுக்கு போகலாம். அதனால் இந்த பதிவை திருத்தல பயணத்திற்கான ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு சில வழிமுறைகளும் நான் வந்து இங்கே சொல்லியிருக்கிறேன். அடுத்த பதிவிலேருந்து அந்த ஒரு முப்பத்தஞ்சு நாளில் எப்படி போகலாம், எந்தெந்த தலத்தை பார்க்கலான்னு இப்போ நான் சொன்ன அந்த ராஜா அவர்களும் ராஜேஸ்வரி அம்மா அவர்களும் வெளியிட்ட அந்த புத்தகத்தின் அடிப்படை கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவு பார்க்கலாம், எந்தெந்த தலத்துக்கு போகலாம் அப்படின்னு. திருச்சிற்றம்பலம்.